ஒரு மிகப்பெரிய பேரிடர்ல தென் தமிழ்நாடே மூழ்கி போச்சு. கையில கப்பலே வச்சிருந்தாலும் இந்த பேரிடர்ல இருந்து யாரையும் காப்பாற்ற முடியாதுன்னு நான் சொல்லல, தமிழ்நாடு அரசுடைய தலைமை செயலாளரே சொல்லிட்டாரு. 19 ஹெலிகாப்டர்ல சுத்தி சுத்தி வராங்க. 20,000 மக்கள் நிவாரண முகாம்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான நிவாரண முகாம்கள் திறந்துட்டாங்க. என்னங்க நடக்குது? தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தலைமை செயலாளர் என்ன சொல்றாரு? வானிலை ஆய்வு மையத்திலிருந்து கனமழை வரும்னு சொன்னாங்க. அதனால கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் நாங்க முன்னேற்பாடுகள் செய்திருந்தோம். ஆனா 31 மணி நேரத்துல 119 சென்டிமீட்டர் மழை கொட்டியிருக்கு. ஒரு வருஷத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல கொட்டியிருக்கு. கப்பலே வச்சிருந்தாலும் நம்ம எதுவும் பண்ணிருக்க முடியாதுன்னு அவர் சொல்றாரு. அப்ப முதல் கேள்வி, வானிலை ஆய்வு மையம் மிக துல்லியமா தகவலை தரலையா? அப்ப வானிலை ஆய்வு மையம் மிக துல்லியமா தகவல் தருவதற்காக நம்முடைய தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு இந்த பட்ஜெட்ல இருந்து ஒதுக்கின தொகையெல்லாம் என்ன ஆனது? அல்லது அவங்க கொடுத்த அந்த தகவலின் அடிப்படையில மிக துல்லியமாக முன்னேற்பாடுகள் செய்ய முடியவில்லையா? மாநில பேரிடர் மீட்புத்துறை என்ன பண்ணாங்க? ஒரு பேரிடர் வருவதற்கு முன்பே முன்கூட்டி கணிக்க தவறியது அதிகாரிகளினுடைய தவறா? இப்படி 1000 கேள்விகள் வருது. அதை விட அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள்லாம் பார்க்கும் பொழுது அதிர்ச்சியா இருக்குங்க. தென்காசியில பெரிய சேதம், அதை விட கன்னியாகுமரியில சேதம், அதை விட திருநெல்வேலியில அதிக சேதம், இருக்கிறதுலே பெரும் சேதம். தூத்துக்குடி தனியாக துண்டிக்கப்பட்டு விட்ட ஒரு பெரும் சேதம். ஊரே மூழ்கி போச்சு. அங்க இருக்க ஊர் மக்கள்லாம் மூழ்கிட்டாங்க. ஆனா அந்த ஊர் மக்கள்ல கொஞ்சம் பேரு அதற்கு பக்கத்துல இருந்த ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல ட்ரெயின்ல மாட்டிக்கிட்ட மக்களுக்கு போய் சோறு போட்டிருக்கிறாங்க. இதுதான் மக்களினுடைய மனிதாபிமானம். அந்த உதவியை சோறு போட்ட மனித கடவுள்களுக்கு என்னுடைய ஹேட்ஸ் ஆஃப். ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல ஒரு ட்ரெயின்ல கிட்டத்தட்ட 1000 பேர் மாட்டிக்கிட்டாங்க. ராணுவம், தேசிய பேரிடர் மீட்புத்துறை, விமானப்படை, நம்முடைய தன்னார்வலர்கள், நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை, இத்தனை பேர் சேர்ந்து அந்த 1000 பேர் எப்படி மீட்கிறதுன்னு போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் இல்ல 2 நாள் ஆச்சு. சாப்பாடுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க? அப்ப அதற்கு பக்கத்துல அருகில் இருந்த மக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேர் அங்க இருந்து அந்த ட்ரெயின்ல இருந்து இறங்கி ட்ராக்லேயே சில பேர் நடந்து வந்திருக்கிறாங்க. நெஞ்சளவு தண்ணியில நடந்து எங்கேயாவது போய் எங்கேயாவது ஒரு ஊருக்குள்ள நுழைஞ்சலாம் சில பேர் வெளில வந்திருக்கிறாங்க. அப்படி வந்தவர்களை எல்லாம் மீட்டு அந்த இடத்துக்கு போய் அவர்களுக்கெல்லாம் அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்கள் சாப்பாடு போட்டிருக்கிறாங்க. சரி, இவ்வளவு பெரிய மழை பெய்ததே, மாஞ்சோலையில வந்து கிட்டத்தட்ட 95 சென்டிமீட்டர் மழை வந்து கொட்டியிருக்காது. ஒரு மலைப்பகுதி, அங்கேயும் வந்து தரையெல்லாம் உடைஞ்சி ரோடெல்லாம் சேதமாயிருச்சு. காயல்பட்டினம் ஒரு சிறிய பகுதி, ஆனால் பெரும் பொருளாதாரத்திற்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய பகுதி. காயல்பட்டினத்திலிருந்து தான் 4-5 தலைமுறைகளாக பல நூறு ஆண்டுகளாக காயல்பட்டினத்தை பிறந்தவர்கள் தான் சைனால இருக்கக்கூடிய வைர வியாபாரிகள் வரைக்கும், ஹாங்காங் வரைக்கும் கடல் கடந்து சென்று வணிகம் சென்று இந்த தமிழ் மண்ணிற்கு பெருமை சேர்த்தவர்கள் காயல்பட்டினம் பகுதியை சேர்ந்த. அந்த காயல்பட்டினமே மூழ்கி போச்சு. தூத்துக்குடியுடைய அவுட்ஸ்கட்ஸ்ல பனைமரம் தானாக வளர்ந்து ஓங்கி அப்படியே நிற்கக்கூடிய பனைமரம் மூழ்குகிற அளவிற்கு கிட்டத்தட்ட வெள்ள நீர் வந்து பெருக்கெடுத்து ஓடுது.
வெறும் தாமிரபரணி கரை உடைஞ்சு ஓடிருச்சா? இல்ல, தாமிரபரணி ஒரு இடத்தில் கருவாகி உருவாகி திருச்செந்தூர் பக்கம் போய் கடலை தொடுகிற வழி நடுக அத்தனை படித்துறைகளை தாண்டி கடலை போய் தொடுதுன்னா அங்க மட்டும் வெள்ளம் கிடையாது, அதையும் தாண்டி குளங்கள் உடைஞ்சிருக்கு, ஏரிகள் உடைஞ்சிருக்கு. ஏன் அந்த கரைகள் உடைந்தது? ஏன் பலமில்லாமல் போனது? எஸ், இது நேச்சுரல் டிசாஸ்டர், மிகப்பெரிய பேரிடர். ஆனால் அந்த ஏரி கரைகள்லாம், அந்த குளக்கரைகள்லாம், அந்த ஆற்றங்கரைகள்லாம் மணலை அள்ளிக்கிட்டே இருந்தா எப்படிங்க உறுதியா இருக்கும்? எத்தனை வருஷமா மணலை அள்ளி அள்ளி தின்னாங்க? பேசும்போதெல்லாம் அடிக்கடி நான் சுட்டி காட்டுவேன், சுற்றுச்சூழல்ல இந்த கிளைமேட் சேஞ்சுங்கிறது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தணும். காட்டு கத்தல் நம்ம கத்திக்கிட்டே இருந்தோம். அப்ப நாமெல்லாம் பைத்தியக்காரங்களாயிட்டோம். இப்போ ஒவ்வொரு பகுதியாக தமிழ்நாட்டுக்கு திரும்ப திரும்ப பேரிடர் வருவதற்கு என்ன காரணம்? இயற்கை வளங்களை இந்த பேராசையில சில அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் சுரண்டி தின்னதோட விளைவு. அந்த காட்சிகளை பார்க்க முடியலைங்க. மழை நின்னுருச்சு, வெள்ளம் கொஞ்சம் கொஞ்சமா வடியுது. அந்த வெள்ள தண்ணியில அடையாளம் தெரியாத சடலம் மிதந்து செல்கிறதுன்னு நியூஸ் சேனல்ல காட்டுறாங்க. அதுல சில பேர் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு போனவங்க, வாலண்டியர்ஸ் ஹெல்ப் பண்ணணும், அவங்கள காப்பாற்றணும் இவங்களை காப்பாற்றணும் போன இளைஞர்கள் அந்த வெள்ளத்துல அப்படியே மிதந்து போறாங்க. கால்நடைகள் மிதந்து போகுதுங்க. ஆயிரக்கணக்கான கால்நடைகள், மனிதர்களே காப்பாற்ற முடியலையே, கால்நடைகள் என்ன பண்றது? ஆயிரக்கணக்கான மாடுகள் ஆடுகள் அப்படியே செத்து மிதந்து போகுது. அங்க இருக்கக்கூடிய அந்த சிறிய அந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடிய காட்டு விலங்குகள் மிதந்து போகுது. கால்நடைகள் போவதை போல கார்கள் மிதந்து போகுது. அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் அப்படியே ஒரு பெரிய அம்பானியோ அதானியோ கிடையாது. இஎம்ஐல கார் வாங்கினவங்க, கஷ்டப்பட்டு ஒரு கார் வாங்கினவங்க, ஒரு கூட்டு குடும்பத்துக்கு ஒரு கார் இருக்கும். அந்த காரெல்லாம் அப்படியே தண்ணியில மூழ்க கூட இல்லை, மூழ்கி போயிருச்சு, அடிச்சுக்கிட்டு போயிருச்சு. எவ்வளவு பெரிய சேதாரம்! அப்படியே அவர்களுடைய கால் நூற்றாண்டு உழைப்பு அப்படியே போயிருச்சு. ஒரு காட்சி ஒண்ணு இன்னொரு மாடியில இருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வீடு அப்படியே அப்பளம் போல சீட்டு கட்டு விழுது போல இடிஞ்சு நொறுங்கி விழுந்து, அதாவது ஊர் போய் கால்நடைகள் போய் அடையாளம் தெரியாத சடலங்கள் போய் கார் போய் ஒரு வீடே இடிஞ்சு விழுந்து வெள்ளத்துல போகுதுங்க. அந்த வீடியோக்கு பின்னாடி ஒரு குழந்தையோட குரல் கேக்குது, ஐயோ போச்சே அப்படியே போயிருச்சே தாத்தான்னு ஒரு குழந்தைங்களுடைய குரல் கேட்கும் பொழுது நமக்கு வந்து அப்படியே இதயமே நொறுங்குது. அப்ப இவ்வளவுத்துக்கும் என்ன பெரும் காரணம்னா, அங்க இருக்கக்கூடிய ஏரி குளங்கள், அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல, ஆற்றின் வடிப்பாதைகள்ல அந்த மணலை அள்ளி அள்ளி தின்னார்களே, அதற்கு அனுமதி தந்தார்களே, சும்மா பேருக்கு ஒரு ஒன்னு ரெண்டு அரெஸ்ட் பண்ணிட்டு மீதியை கண்டு காணாமட்டார்களே, அவர்கள் அத்தனை பேருமே பெரிய குற்றவாளிகள். அன்னைக்கு மலைக்கு போனோம், சாமி கும்பிட்டோம், மலையில நமக்கு மொட்டை அடிச்சுட்டு வந்தோம். இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? கல்குவாரின்ற பேர்ல மலையை மொட்டை அடிச்சு தின்னுட்டாங்க. அன்னைக்கு ஆற்றங்கரைக்கு போனோம், ஆற்றங்கரையில படையல் போட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்டு வருவோம். பொன்னியின் செல்வன் அப்படிதான் தொடங்கும். ஒரு ஆற்றங்கரையில ஒரு படையல் அப்ப அன்னமுது பரிமாறுகிற பொழுது அந்த கதையை தொடங்கும். அன்னைக்கு ஆற்றங்கரையில படையல் போட்டோம். இவனுங்க ஆத்தங்கரைக்கு போய் அந்த மணலையே படையலாக்கி சாப்பிட்டுட்டாங்க.
கடலுக்கு போய் மீனை சுட்டு கொண்டு வந்து நம்முடைய மீனவர்கள் கொடுப்பாங்க, அந்த மீனை சுட்டு சாப்பிட்டோம். இனி நம்ம மீனவர்களை சுட்டு சுட்டு கொண்டாங்க. ஆனா எல்லா பேரிடரின் போதும், இந்த பேரிடரின் போதும் மீனவர்கள் தாங்க தங்க போட்டை எடுத்துக்கிட்டு அங்க ஓடுறாங்க, இங்க ஓடுறாங்க, கஷ்டப்பட்டு தான் உயிரா பணைய வச்சு அடுத்தவங்க உயிருக்காக போராடிட்டு இருக்காங்க அந்த மீனவர்கள். அவர்களுக்கு ஒரு சோசியல் செக்யூரிட்டி இருக்கா? இங்க வடசென்னையில் அந்த மீனவர்கள் இன்னைக்கு ரோட்ல போராடிட்டு இருக்காங்க. சிபிசிஎல் திறந்து விட்ட அந்த கழிவு நீர் எவ்வளவு கேவலமான விஷயம். அந்த எண்ணெய் மிதந்து அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. இப்படி தென் தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய பேரிடரை சந்தித்திருக்கிறது. ஒரு 25 ஆண்டு காலம் அவர்களினுடைய வளர்ச்சியை கைவிடப்பட்டிருக்கு. அவங்க அப்படியே பின்னாடி போயிருக்கிறாங்க. கால்நடைகள் வந்து அழிந்திருக்கிறது. அவர்களுக்கு எத்தகைய நிவாரணம், எத்தகைய ஒரு விஷயம் கிடைக்கும் நமக்கு இன்னும் உறுதியா தெரியல. கிட்டத்தட்ட 20,000 பேர் நிவாரண முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. எப்ப வெள்ளம் அடிச்சு அவர்கள் வீட்டுக்கு சென்று பார்க்கிற பொழுது எப்படி சூழ்நிலை இருக்கும் தெரியல. மின்சாரம் இல்லை, மின்சாரம் தரக்கூடிய சூழல் இல்லை, செல்பேசியில வந்து சார்ஜ் இல்லை, செல்பேசியில கவரேஜ் இல்லை. அங்கு வாழ்வாதாரம் மனிதர்கள் வாழ தகுதியான ஒரு நிலைமையில் தற்போது இல்லை. இந்த இயற்கை வள கொள்ளைக்கு எப்போது முடிவு வரும் என்று எனக்கு தெரியவில்லை. இதற்கு நடுவே நான் வந்து ஒரு செய்தித்தாளில் ஒரு செய்தி பார்த்தேன். அந்த கர்ப்பிணி பெண்களை எல்லாம் அங்கிருந்து எப்படியே ரெஸ்கியூ பண்ணி கொண்டு போகும் பொழுது ஒரு கர்ப்பிணி பெண்ணை ஒரு குட்டியான மாதிரி ஒரு சரக்கு வாகனத்தில் எடுத்து செல்கிற பொழுது அந்த அம்மாவுக்கு வந்து பிரசவம் ஏற்பட்டு இந்த அரவாணிகள், திருநங்கைகள் அவர்கள் அந்த அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த குழந்தைய வந்து காப்பாத்திருக்கிறாங்க. அந்த குழந்தைய வந்து ஆம்பளை புள்ளன்னு சிரிச்சுக்கிட்டே அவங்க சொல்றாங்க, அந்த குழந்தை குளிருன்னு சொல்றாங்க. அந்த காட்சிகளை பார்த்த பொழுது என்னுடைய இதயம் உண்மையிலேயே கனத்து போனது. எந்த சமூகம் அவர்களை வந்து கேவலமா பேசுவோம், எந்த சமூகம் வந்து அவர்கள் வந்து ஆண்மையற்றவர்கள் என்ற வார்த்தைக்கு வந்து அவர்களை உதாரணம் கட்டுமோ, எந்த சமூகத்துல சினிமால கலையில எல்லாத்துலயும் அவர்களை கேலி கிண்டல் பேசுவோம், அந்த சமூகத்துல ஒரு குழந்தைய வந்து அப்படியே எடுத்து வச்சு அவர்கள் ஆசையா கொஞ்சுறாங்க. யாரையெல்லாம் விளிம்பு நிலை மக்கள் சாமானியர்கள்னு ஒதுக்கி வச்சாங்களோ அவர்கள் தாங்க களத்துல இறங்கி இன்னைக்கு அத்தனை பெரும் உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பேரிடரில் இருந்தும் தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் கன்னியாகுமரியும் தென்காசியும் மாஞ்சோலையும் காயல்பட்டினம் இன்னும் சுற்றி இருக்கக்கூடிய அந்த மொத்த மண்ணும் மீண்டும் வரணும். அங்க என்னென்ன நடக்கிறது, அடுத்து என்ன நடக்கும், எல்லாத்தையும் நாமளும் ஆவணப்படுத்தி செய்திகளை நம்முடைய சேனல்ல சொல்லிக்கிட்டே இருப்போம். உங்கள் கருத்துக்களை அவசியமா நீங்க கமெண்ட்ஸ் பகுதியில சொல்லுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.